அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. தேனியிலேருந்து பார்த்தோன்னா தோராயமாக ஒரு இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் போர்வெல் FREE EB service வசதி இருக்குது. on road property, தார் ரோடு மோப்பிலே வந்து நிலம் அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நானூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது சாலை முகப்பு வந்து ஒரு நானூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. நிலத்தை சுற்றிலும் வந்து ஃபென்சிங் அமைச்சிருக்கிறாங்க. இந்த நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம் பயிரிட்டிருக்கிறாங்க. எல்லாமே வந்து காய்க்கக்கூடிய மரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நிலத்தில் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். சைனிங் அத்தாரிட்டி வந்து ஒரே ஒரு நபர் தான். இந்த நிலத்தினை பற்றிய உங்களுடைய சந்தேகங்கள், கருத்துக்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஆறு ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு ஏக்கர் பன்னிரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு அருகில் ஒரு மாந்தோப்பு ஆன் ரோட்டில் ஃபுல் ஃபென்சிங் வசதியோட ஒரு வீட்டோட வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.